இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர மகாநதி சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்த நடிகை ஒருத்தவங்க திடீர்னு அந்த சீரியலை விட்டு விலகி இருக்காங்க. விஜய் டிவியில் கனா காணும் காலங்கள், சரவணன் மீனாட்சி, பாரதி கண்ணம்மா, ராஜா ராணின்னு பல சூப்பர் டூப்பர் ஹிட் சீரியல்களை இயக்குனவர் பிரவீன் பெனட். இவரோட இயக்கத்துல தற்பொழுது ஒளிபரப்பாகிட்டு வர தொடர் மகாநதி. இந்த serial கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டிருந்தது. தந்தை இழந்த நான்கு சகோதரிகளோட கதை தான் இந்த மகாநதி. இந்த சீரியல்ல தந்தையா நடிகர் சரவணன் நடிச்சிருந்தாரு. இந்த சீரியலை குளோபல் வில்லேஜஸ் நிறுவனம் தயாரிச்சிட்டு வராங்க. மகாநதி சீரியல்ல கதையோட நாயகியா லக்ஷ்மி பிரியா நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க காவேரி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட அக்காவா கங்கா ரோல்ல பிரதீபாவும், தங்கையா யமுனா ரோல்ல ஆதிரையும், நர்மதாவா காவியாவும் நடிச்சிட்டு வந்தாங்க. அதே போல இந்த சீரியலோட நாயகனா சுவாமிநாதன் அனந்தராமன் நடிச்சிட்டு வராரு. விறுவிறுப்பா போயிட்டு இருக்க இந்த சீரியலுக்கு அப்படின்னு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. இதனால டிஆர்பி ரேஸ்ல மகாநதி serial டாப் பத்து பட்டியல்ல இடம் பிடிச்சு அசத்திட்டு இருக்கு. மகாநதி சீரியல்ல அடிக்கடி மாற்றம் ஏற்படுறது வழக்கமா இருந்துட்டு வருது. அந்த வகையில இந்த சீரியல்ல கங்கா கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த பிரதீபா தன்னோட கேரக்டருக்கு பெரிய அளவுல ஸ்கோப் இல்லாத காரணத்தினால விலகுன நிலையில அவங்களுக்கு பதில் திவ்யா கணேசன் அந்த ரோல்ல ஏற்று நடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் உடல் நலக்குறைவு ஏற்பட்ட காரணத்தினால திவ்யா கணேசனும் மகாநதி சீரியலை விட்டு கடந்த ஆண்டு விலகுன நிலையில அவங்களுக்கு பதில் தாரிணி அப்படின்றவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது மேலும் ஒரு நடிகை மகாநதி சீரியல்ல இருந்து விலகி இருக்காங்க. அந்த சீரியல்ல யமுனா கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர ஆதிரை தற்பொழுது அந்த சீரியலை விட்டு விலகி இருக்காங்க. போதிய அளவுல ஸ்கிரீன் ஸ்பேஸ் இல்லாத காரணத்தினால அவங்க விலகிட்டதா சொல்லப்படுது. அவங்களுக்கு பதில் யார் யமுனா கதாபாத்திரத்துல நடிப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பும் நிலவிட்டு வருது. லேட்டஸ்ட் வந்த தகவலின்படி ஸ்வேதா அப்படின்றவங்க அவங்களுக்கு பதில் நடிக்க இருக்கிறதா தகவல்கள் தெரிவிக்குது. ஆனா மகாநதி serial குழு இதுவரைக்கும் அவங்களுக்கு பதில் யார் நடிக்க இருக்காங்க அப்படின்னு அறிவிக்கல. யமுனா ரோல்ல நடிச்சிட்டு வந்த ஆதிரை சினிமாவிலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அட்லி இயக்கத்துல விஜய் நடிப்புல வெளியான பிகில் திரைப்படத்துல சிங்க பெண்கள்ல ஒருத்தவங்களா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன திரையில என்ட்ரி கொடுத்து மகாநதி சீரியல்ல நடிச்சிட்டு வந்த ஆதிரைக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருந்துட்டு வராங்க. தற்பொழுது அவங்களோட திடீர் முடிவால மகாநதி serial ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சரி, இந்த யமுனா கதாபாத்திரத்துல வேறு யாரு நடிச்சா நல்லா இருக்கும்னு உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.